ஷெட் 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 சரி வரலடா பேசவே இல்லை.
ஷிட் ஷிட் ஷுட் ஷுட்டுன்னு காமரே உள்ள போந்து கொண்டு இதான் வண்ட வேலை எந்த நடந்த இன்றைக்கும் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகலையா?
ஐயோ
ஓப்பா பேசி வேலை இல்லை, பேசி வேலை. ஓ இந்த மாதம் மட்டும் இப்போ நாலு பையனும் இன்டர்வியூ போனேடா, நாலு பையனும் செலக்ட் ஆகலை. இந்த வருஷத்தில் நீ எத்தனை பையனை ரெடியாகி ரெடியாக என்கிட்ட சல்லி எடுத்து எடுத்து இன்டர்வியூக்கு போகிறேன், ஒன்றுமே இன்னும் செலக்ட் ஆகலைடா.
ஆனாத்துக்கு இவ்வளோ ரிஜெக்ட் ஆயினாலும் ஏத இலக்கை அடைய காட்டி நான் வந்து கைவிடுவதில்லை பாப்பா. நூறு பயணம் விழுந்தாலும் நூத்தொராவது பயணம் நான் எழும்பிக்க விளங்கினா. எவ்வளோ தடைகள் வந்தாலும் மெல்ல முட்டைச்சி கொண்டு எல்லாமே பிச்சு பிடிச்சி கொண்டு ஏண்ட இலக்கை அடையாம நான் நிப்பட்டு இல்லை. எவ்வளோ தான் இதாகினாலும் வேலில்லை.
இந்த முன்னேறணும்னு செல்லுவோட விடாப்புடிய நினைக்க கொள்ள எனக்கு நினைவார இந்த சைனாலேருந்து யோங் ஹேங்னு செல்லுவன்ற கதை. சரி சரி அதே செல்லுவாங்க, அதான் அந்த ஸ்பீச்சையும் கேட்போம் நாங்கள். எல்லாம் நல்லந்தானே மோட்டிவேஷன் ஸ்பீச்சில் சொல்லி செல்லுங்களே. அவரும் இந்த மாதிரி வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொல்லி நினச்சி அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணி நூற்றி இருபது டிப் ட்ரை பண்ணி நூற்றி இருபது டிப்பும் அவன் ரிஜெக்ட் ஆகி அதுக்கு பிறகு அது சரி வரலன்னு சொல்லி கனடா யூகே அந்த சைடு எங்கே எங்கே சரி போகணும்னு சொல்லி இவன் அதுக்கு ட்ரை பண்ணி பண்ணி அதுலேயும் இருபத்தி நாலு டிப் அவன் வந்து ரிஜெக்ட் ஆகி அதுக்கு பிறகு எந்த சரி செய்யணும்னு சொல்லி கொண்டு ட்ரை பண்ணு அது ரிஜெக்ட் ஆக இப்படி ட்ரை பண்ணி அப்செட் ஆக ஒன்றுமே சரி வரல. அப்புறம் இவன் பிளான் பண்ண அங்கே இங்கே போகிறல நான் சல்லிக்காரன் ஆகணும்னு சொல்லி என் இலக்கை அடையணும்னு சொல்லி நான் நான் விடா புடியா ஈக்கோணும்னு சொல்லி அந்த ஈபே அப்போ அமேசான் அந்த மாதிரி ஆன்லைனில் சாமான் விற்க பெரிய ப்ரொஜெக்ட் ஒன்று தொடங்கணும்னு சொல்லி இவனும் இவனோட கூட்டாளி மாரெல்லாம் சேர்ந்து ஒரு ஆப் ஒன்று க்ரியேட் பண்ணி தெரிஞ்ச ஆட்கள்கிட்ட எல்லாம் கடன் எடுத்து ஃபுல்லாக இதாக்கி குவாலிட்டியாக இதை எப்போ தொடர்ந்து இதை ஆன்லைன் இதை தொடங்கினேன். இப்போ அவன் அந்த முயற்சி விடாப்புடி அவன்கிட்ட இதை முன்னேறணும்னு சொல்லி ஆர்வத்தில் அவன் தொடங்கின இது இப்போ அவன் எந்த இடத்துல நிற்கிறது தெரியுமா? <laughs> இப்போ அவன் கண்டே விடாப்புடி அவன் முயற்சியால் இப்போ அவன் பில் கேட்ஸ் மாதிரி அப்போ ஃபேஸ்புக் ஓனர் மார்க் சக்கர்பர்க் மாதிரி பெரிய இடத்தோட ஈக்கியாக்குமே ஜெயிலில் ஜெயிலில் கம்பி என்ன கூட்டில் ஜெயிலையா ஜெயிலில் அது எப்படி லொஸ்டாகி குழந்தை சாவனுக்கு சல்லி கட்டி கொள்ளையலாம அப்பும் ரிஜெக்ட் ஆகி எல்லாம் செஞ்சு கடன்காரனாகி மனுஷரெல்லாம் இவரை கொல்லத்துக்கு தேடி போலீஸ் என்ட்ரி போட்டு கடைசியில் இவனை வந்து பிடிச்சி ஜெயிலில் போட்டு. அதுதான் சொல்லி இந்த மோட்டிவேஷன் ஸ்பீச்செல்லாம் கேட்டு கேட்டு சும்மா நாசமாகி போகாது. நூறு பயணம் விழுந்தாலும் நூற்றோராம் பயணம் நான் எழும்பி நிற்கிறேன், என் இலக்கு அடையத்துக்கு எந்த தடை வந்தாலும் அதெல்லாம் மொட்டைச்சிக்கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சும்மா தடமாறாது. இவ்வளோ ட்ரை பண்ணி பண்ணி உனக்கு சரி வராட்டி வேற எந்த சரி ஒன்றை செய்டா, வேற எந்த சரி கைத்தொழில் ஒன்றை சரி செய். மோட்டிவேஷன் ஸ்பீச்சில் செல்கிற மாதிரி ஒரு லட்சத்தில் ஒருத்தருக்கு தாண்டா அப்படி சரி வார அவரை செலக்ட் பண்ணி தான் ஸ்பீச்சில் செல்லு விலகினா. அப்போ நீங்கள் செல்லு இதெல்லாம் கைவிட்டு போட்டு இப்போ உங்களோட வேலைக்கு வர சொல்லியே அதுதானே செல்லு அதுதானே செல்லு வாடா என்னோட கேரேஜ் வேலை கைத்தொழில் பழி சொந்தமாக ஒரு கேரேஜ் ஒன்றை போடு, ஆ த்ரீ வீல் கேரேஜ் ஒன்றை போடு, நல்லா வேலை இருக்குது முன்னேறையில் உனக்கு அண்ணன் அதில். சரி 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 உடுப்பை மாற்றிக்கொண்டு வாரேன்.
These nuts, D D D D D D D nuts, D D D D D D D nuts, D D D D.